Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான சிம்பிளான ஒரு breakfast recipe நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மொச்சை தோல் உரிச்சிட்டு சேர்த்துட்டு அரை கப் அளவு தண்ணி ஊற்றி ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. நம்ம அப்படியே டேரெக்டாக மாவில் சேர்த்தோன்னா வந்து சரியாக வேகாது. அதனால் முதல்ல அந்த பருப்பை ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கணும். ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் கால் கப் அளவு ரவை, ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு, கொஞ்சமாக கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணது, ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கினது, ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாவோடு சேர்த்து உப்பு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது கூட வந்து நம்ம ஏற்கனவே இந்த பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது தேவைப்பட்டால் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே தேவைப்படும். முதல்ல இந்த நல்லா மாவை அந்த பயிறு வேக வச்ச தண்ணியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் ரெண்டாவது ஒரு அரைக்கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மாவு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெழு நெழுப்பாக இருக்கிற மாதிரி, நம்ம நார்மலாக சப்பாத்திக்கெலாம் பிசையதை விட கொஞ்சம் நெழு நெழுன்னு இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் எடுத்துருக்கிற அரிசி மாவு ரவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன தேவைப்படும். அதனால் சரியான அளவு சொல்ல முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் நெழுப்பாக பிசைஞ்சிட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த பருப்பையும் இதில் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா மாவோட எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால மாவை ஊற வைக்கணும். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு தேவையில்லை. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் திரும்ப ஒரு தடவை மாவு எடுத்து நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் மாவு பார்த்திங்கன்னா கெட்டியான மாதிரி தெரியும், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா இதை வந்து நல்லா ரெண்டு இல்லை மூணு உருண்டையாக அந்த மாதிரி டிவைட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பெரிய உருண்டையாக அந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இதை தேய்ச்சி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வாழை இலை இல்லைனா பட்டர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அடியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இதுக்கு மேலே நம்ம மாவை வச்சுட்டு நல்லா அமுக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஒன்று போல் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தட்டி எடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் எத்தனை வந்து டிவைட் பண்ணி எடுத்து வச்சுருக்கீங்களோ அத்தனையும் தட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம சுட்டு எடுக்கிறதுக்காக நார்மலாக நம்ம தோசை தவாலையும் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரைங் பேனில் கூட போட்டு சுட்டு எடுக்கலாம். அடியில் கொஞ்சமாக நல்லா வந்து எண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இலையை திருப்பி போட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் சூடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இலையை எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். போட்ட உடனே எடுக்காமல் கொஞ்சம் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் ஒரு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். நல்லா ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு சிம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து ரெண்டாவது பேட்ச் போடும்போது திரும்ப பேனை நல்லா சூடு பண்ணிவிட்டு அடியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சுட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் வரும்.
இதை நீங்கள் அப்படியே சுட சுட சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சட்னியோடு சேர்த்து சர்வ் பண்ணலாம். இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் சிம்பிளாக சட்டுன்னு நீங்கள் இந்த மாதிரி தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.